சின்ன வயசுலேருந்தே எனக்கு அம்மாவை பார்க்கும்போது ஒருத்தவங்க வந்து நமக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க வித்தவுட் எனி அவுட்புட் அப்படின்னு நான் நிறைய யோசிச்சிருக்கேன். எங்கள் அம்மா வந்து எப்படின்னா, வேலை இருந்துச்சுக்கா பெங்களூரில், அதெல்லாம் விட்டுட்டு என்ன என் படிப்புக்கு ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச டீச்சர் வேலையை விட்டுட்டு எனக்காக வந்திருக்காங்க. கோவிட் அப்போ எல்லாருக்கும் உடம்பு சரியில்லக்கா, வீட்டில் 4 பேருக்கும் உடம்பு சரியில்லை. அப்போவும் எங்கள் அம்மா தான் எல்லாரையும் பார்த்துக்கிட்டாங்க. குவாரண்டைனில் சாப்பாடு சமைக்கிறதா இருக்கட்டும், ஆவி பிடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், மோஸ்ட் ஆஃப் the stuffs எங்கள் அப்பா அம்மா தான் பண்ணுவாங்க. நான் அடிக்கடி யோசிப்பேன், என்னடா வாழ்க்கை இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. ஆனால் எங்கள் அம்மா படுற கஷ்டத்தை வச்செல்லாம் பார்த்தா எனக்கு ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ண வைப்பாங்க. கடைசியாக லைட்டாக லைட்டாக கவிதை மாதிரி ஒன்று ட்ரை பண்ணேன், அதை சும்மா சொல்கிறேன். அம்மா, உன் புன்னகை தான் என் சொர்க்கம், நீங்கள் இருக்கும் இடம்தான் என் வீடு, என் ரத்தத்தில் ஓடும் இசை நீ, என் இதயத்தில் நிற்கும் கவிதை நீ, என் உலகமே நீ அம்மா. Love you.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் பார்த்ததே இல்லைல்ல உங்க பையனை?
இந்த லெட்டர் அந்த மாதிரி எல்லாம் எழுதுனது கிடையாது. பட் சாமி கும்பிடுன்னு சொன்னா டக்குன்னு வந்து என்ன கும்பிட்டு என் காலை தொடுற அந்த மாதிரி வேலை தான் பண்ணும். அந்த மாதிரி பண்றது. பட் இந்த மாதிரி இது ஃபர்ஸ்ட் டைம்.
First time. அதுவும் அழகா அவ்வளோ ஒரு கவிதை. என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க அவன்கிட்ட?
இப்படியே இரு, நல்லா இரு, ஹாப்பியா இரு, என்ஜாய் பண்ணு.
அவ்வளவுதான்.